சினோ துவங்கினால் என்னென்னு சொன்னால் காருகளை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலை. கனடாவில் வந்து பயங்கர வேலை, கஷ்டமான வேலை என்றால் விட்டு எழும்பி கார்கள் க்ளீன் பண்ணுறது தான் சரியான வேலையாக இருக்கும். அதுவும் விடிய விடிய சினோ கொட்டினால் எப்படி இருக்கும், காரெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் இந்த கார் வந்து கட்டியாயிடும். புது கார்கள்ண்டா கொஞ்சம் கஷ்டம். எந்த நேரம் க்ளீன் பண்ணி விட்டால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றது வந்து விண்டர் டயர் மாற்றணும். இன்றைக்கு ப மார்கழி டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே விண்டர் டயர்களெல்லாம் மாற்றணும். அத்தோடு வந்து என்னென்ன செஞ்சினால் மற்றது பார்க்கிங்கள் வந்து மாறி மாறி அடிக்கணும். ஏனென்று சொன்னால் வீட்டில் உள்ளவர்கள் பரவாயில்ல, ப பார்க்கிங் வந்து கராச்சிகளுக்கெல்லாம் அடிக்கலாம். ஆனால் நாங்களும் வந்து கொண்டோக்களில் இருக்கிறவே கொஞ்சம் கஷ்டம். ஏனென்றால் வெளி பார்க்கிங் தான் கூட கொடுப்பினோம். மற்றது வெளி பார்க்கிங் எங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அப்போ அதானபடியால் இந்த கொண்டோக்காரர் பாவங்கள் கஷ்டம், இந்த நேரம் வழியில் விட்டு அடிக்கணும். அதோடு வந்து சில பேருக்கு உள்ளுக்க இருக்குது, ஆனால் சில பேருக்கு வந்து வழியில் தான் கொண்டோக்கு இருக்குது பார்க்கிங்கள் வந்து. இது என்னொன்று நாங்கள் என்னென்னால் விட்டு ஒழும்பினோடனே எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறேன்னு. ஏனென்றால் க்ளீன் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டால் தான் கார் வந்து பழுதாகாமலும் இருக்கும். அத்தோடு வந்து என்னென்ன செஞ்சனால் எங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் வெளி கொண்டு போகிறதுக்கு, வெளியில் கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உடனே எடுத்து கொண்டு போகலாம். பாருங்க, இதெல்லாம் அவதானமாக க்ளீன் பண்ணணும். நான் புதுக்காரன்றபடியால் அதுகளெல்லாம் தட்டுற இல்லை, மெல்லிச ஸ்லோவாக ப்ரெஷ்ஷால் க்ளீன் பண்ணுவேன். மற்றது எல்லாத்தையும் என்ன செய்வேன்னு செஞ்சேன்னா சின்ன ப்ரெஷ் வச்சு எல்லாம் கீழே எல்லாம் தட்டி விட்டுடுவேன். கீழே தட்டி விட வேண்டியதான். இங்கே பாருங்கள் எப்படி கீழே தட்டி விட்டுக்கிறேன்னு சொல்லி. அவர் வந்து என்ன செய்வாருண்டா, சினோ டிரைவர் என்ன செய்வாருண்டா வந்து தள்ளி கொண்டு போவார். காரை முடிச்சு கொண்டு தள்ளியும் கொண்டு போவார். அதானுடைய கொஞ்சம் தள்ளி எட்டத்தில் சினோக்களை தள்ளி விடணும். என்னென்னு செஞ்சேன்னா இது வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இதே தொழில் தான் செய்துட்டுருக்குறோம். கனடாவில் வந்த காலத்துலேருந்து இதுதான் தொழில் செய்கின்றோம். ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து இரவுக்கு தான் ஒர்க் பண்ண போகிறோம். என்னென்றால் சினோ எல்லாம் இரவு க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ கொட்டி கொண்டிருக்குது.
என்னென்னா இன்றைக்கு கார் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தால் தனங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதன் காரணத்தால் சின்ன அந்த மாதிரி கொட்டி கொண்டு இருக்குது பாருங்க. கையில எல்லாம் சின்ன கொட்டுது, தலை முழுக்கிறவங்க சின்ன கொட்டி போட்டுது. நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் தொப்பி போட்டு கொண்டு நிற்கிறேன்.
ஹாய், வணக்கம் எல்லாருக்கும்.
நான் என்னடா தலை வந்து குளிர் பிடிச்சிருமாண்டபடியாக.
இங்கே பாருங்க, நாங்கள் வெளியில் போகும்போது
இன்றைக்கு பாருங்க, இந்த மரத்தை பாருங்க, எல்லாம் எல்லோ கலரில் அடித்து கொண்டு நிற்குது. எல்லாம் பாருங்க, இன்னும் அழகாக நிற்கணும்ண்டு. இவர்கள் வந்து த இந்த இயற்கை ஓகே ஃபினிஷ், இந்த மாதத்தோட ஃபினிஷ். இன்றைக்கு எத்தனையாம் தேதி? இன்றைக்கு பத்தாம் தேதி. பத்தாம் தேதி வந்து இப்படி நிற்கின்றது மரம். பத்து இப்போ இந்த இப்போ பாருங்க எப்படி நிற்குது மரம். நைட்டுக்கு நைட்டுக்கு ஃபுல்லாக சின்ன கொட்டி போட்டு டுவெண்ட்டி சென்டிமீட்டர் சினோ. அப்போ பாருங்க, இந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவார்கள்ன்று பார்த்தீங்களா? சினோக்கில் நாங்கள் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எஸ்கிமோவர் கணக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்களா? இதே கணக்கு தின்ன தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு வந்து இந்த பாருங்க, இந்த மரம் முழுக்களும் சினோ ஸ்ட்ரோம் ஆகி போயிட்டுது பார்த்தீங்களா? இது வந்து நாளைக்கு வந்து இந்த சினோக்கள் எல்லாம் விடிய வரும்போது அப்படியே என்ன செய்து அப்படியே மரத்தில் அப்படியே இருக்கும், உழவு மாட்டுது அப்படியே இருக்கும். பார்க்கும்போது பேருந்து ஒரு கண்ணாடி கணக்கு மாறிடும், ஒரு ஐஸ் கண்ணாடி கணக்கு, ஒரு கியூப் கணக்கு வா வந்துடும். அது பார்க்கும்போது நல்ல அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் ஆமாம்,
பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
பயங்கர இருக்கணும். இன்றைக்கு எங்களுடைய இந்த கார் என்ன நிலையில் நிற்குதுன்னு பார்ப்போம். ஓகே,
உண்மையாக சினோ வந்து கொட்டின கொட்டி கொண்டு இருக்க இந்த மரங்களில் தொங்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கும், சும்மா சூப்பராக இருக்கும்.
இதுவரையும் காண இல்லை, எங்கே ஓட்டினோம் எல்லாரும் இருக்கிறது.
பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களா?
இந்திரலோகத்து சுந்தரியே.
இன்றைக்கி நான் கா பின்னேரம் வந்தபடிய வழியில் சும்மா போனேன்னா பாருங்கள், எல்லாம் கார்கள் எல்லாம் சரியான சிலோவாக வருது.
இங்க மழை மழையை பாரு
என்ன கீழே கீழே வந்து கொஞ்சம் உப்பு எல்லாம் முறிய போயிடும், தான் உப்பு எல்லாம் முறிய போயிடும்.
எப்படி இருக்கு. சும்மா சூப்பராக இருக்குது.
சில பேர் வந்து இன்னும் டயர் மாற்றலை.
பாருங்க இந்த கார்.
எல்லோரும் நச்சு கொண்டிருந்தவே சினோ கொஞ்சம் பின்னுக்கு வரும் பின்னுக்கு வரும்னு. அதில் நானும் ஒரு ஆள் தான் பின்னுக்கு வரும் பின்னுக்கு வரும் சினோன்னு நச்சு கொண்டு நான் இருந்தேன். நான் நான் என்ன செய்தேன்டா, சரி டிசம்பர் பதினஞ்சு மட்டும் நாங்கள் இது மாற்றலாம் தானே, டயர்கள் மாற்றலாம் தானே. ஆனால் பேருந்து இப்போ கொஞ்சம் கொட்டுது. ஆனால் சாட்டர்டே நல்ல வெதருக்கு வருகின்றது. அது மட்டும் கொஞ்சம் கஷ்டம்தான். என்னென்னா வழுக்க பார்க்கும். ஆனால் ஸ்லோவாக ஓடுனா ஓகே. ஆனால் இன்னும் ஆகலும் என்று சொல்லி சொன்னால் நல்லா ஒரு ஒரு மாதம் போனால் தான் நல்லா சின்ன கொட்டி கீழே எல்லாம் நிலம் எல்லாம் அப்படி வழுக்கிற தன்மை இருக்கும். ஸ்ரீ ஃப்ரீசிங் ரெயின் வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். கார்கள் ஓடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல, நாங்கள் கார்கள் எடுத்துக்கு வெளியில் கொண்டு போகலாம். ரெண்டாலும் எல்லோரும் வந்து டயர் மாற்றிட்டினமே என்று சொல்லி சொன்னால் நேற்று அடிக்கவும் அப்பாயின்மெண்ட் அடிக்க இல்லை என்று தினம் டயர் மாற்றல, அது அப்பாயின்மெண்ட் இல்லை வெனிஸ்டேன்னு சொல்லிக்கணும். அப்போ பார்த்தால் எவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறார்கள்னு பார்த்தீங்களா? என்னத்துல என்றால் டயர் மாற்றுறதுக்கு. அப்போ என்னென்னு சொன்னால், விண்டரு கண்டிப்பாக டயர் மாற்றியே தான் ஆகணும், மாற்றாமல் இருக்க மேலாது. ஏன்னு சொன்னால் வலிக்கு போடும், வலிக்கு கொண்டு இன்னொரு காரோட மோ இதாண்டி விட்டுரும். அதன் காரணத்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து டயர் மாற்றியே தான் ஆகணும்.
காரை பாருங்க எப்படி இருக்குன்னு. பின்னுக்கு இங்கே சீட்டெல்லாம் இதெல்லாம் டயரெல்லாம் ரெடி இது செய்கிறதுக்கு. இப்போ என்னென்னா கொட்டின சினோக்களை வலிச்சு அடிக்கடி விட்டு விட்டால் தான் எங்களுக்கு இந்த கார் வந்து பாதுகாப்பாக நிற்கும்.
இது நல்ல ஒரு ஐடியா. இந்த கொண்டோக்கள் எல்லாம் என்னென்னா கன்ஸ்ட்ரக்ஷன்காரர் என்ன செய்வேனம்டா,
இல்லையென்றால் புது கார் பாருங்க, புது கார் நிற்கிற கேவலத்தையே.
இந்த கொண்டோக்களை வெளி வேலை எல்லாத்தையும் முடிச்சிடுவேன். சினோக்குள்ள வெளி வேலையெல்லாம் முடிச்சிடுவேன்.
இந்த வருஷம் ரத்தினா நியூ பிராண்ட் என்ன கேவலமாக நிற்குதுன்னு பார்த்தீங்களா?
இது வந்து உள் வேலை தான் கிடக்குது பாருங்கள். என்ன அழகாக உள்ள முடிச்சிட்டோம்னு பார்த்தீங்களா. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், நான் இன்றைக்கு வந்து என்னுடைய காரை வந்து க்ளீன் பண்ண போகிறேன்.
என்ன பிராண்ட், புது பிராண்ட் என்ன கேவலத்தில் நிற்குதுன்னு பார்த்தீங்களா?
உங்களுக்கு வெளியில் காட்டி கொண்டு பிடிக்க போகிறேன்னு பாருங்கள். சினோ எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா.
ம்
இதுதான் கனடா லைஃப். கனடாவில் எப்படி லைஃப்னு பார்த்தீங்களா.
பயங்கரம் இதுதான்.
கீழே நிலங்கள் எல்லாத்தையும் பாருங்க.
இங்கே பார்த்தீங்களா எப்படின்னு டயரெல்லாம் மாற்றல, டயர் அப்படியே இருக்குது.
சினோ வளத்தில் கொட்டுப்பட்டு போய் கிடக்குன்னு மரங்களை பாருங்க எப்படி கிடக்குதுன்னு சொல்லி. இப்போ என்னென்னு சொல்ல பாருங்க, இப்படி இருக்குது மரத்தை பாருங்க, இப்படி இல்லையில எப்படி இருக்குது மேண்டு பாருங்க.
ம் ம் அப்போ சின்ன ப்ரெஷ் எடுக்கும்.
இல்லையே பாவம் மஞ்சளாக போச்சு. அது உலகம் உலகமில்ல அப்படியே இருக்குது பார்த்தீங்களா.
நேற்று
நல்ல மழை பெய்துச்சு. இன்றைக்கு வந்து நல்ல ஸ்னோ கொட்டுது. நாளைக்கு ஸ்னோ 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 வந்து ஐசிங்காக ஃப்ரீசிங்காக இதுவும் பேர்ந்து திரும்ப ரொட்டேஷன் ஸ்னோ கொட்டிக்கொண்டே இருக்கும். வெளியில் போகலாம். எல்லாம் தான் சம்மருக்கு நல்லா சூப்பராக உடுப்பெல்லாம் போட்டுக்கொண்டு வெளியில் போனோம் நாங்கள். ஆனால் என்னென்னு செஞ்சோன்னா, விண்டருக்கு என்ன செய்யணும்னா நல்ல ஷூ சொக்ஸுகள் எல்லாம் போட்டு க்ளவுஸ்கள் எல்லாம் போட்டு முகத்துக்கெல்லாம் கட்டி கொண்டு தான் வெளியில் போகணும். எஸ்கிமோ கணக்கு இல்லையான்னு சொல்லி. இந் ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவோட அடுத்த முறை சந்திப்போம். மரத்துல எல்லாம் சினோ கொட்டி போய் கிடக்குது பாருங்கள், இப்படி கொட்டி போய் கிடக்குதுன்னு. இதை விட்டு ரசித்து போட்டு கொமனே எழுதுங்க. பக்கத்தில் பெல்கானை மனம் அமர்த்தி விடுங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.